நாங்க வந்தது உங்களுக்கு நேர பார்த்து உங்க எல்லாருக்கும் இந்த வெற்றி கொடுத்ததுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கோம் ரொம்ப ரொம்ப நன்றி இதயத்திலிருந்து நன்றி ஏன்னா இப்படி ஒரு யூனிக்கான படத்துக்கு ஒரு வித்தியாசமான படத்திற்கு ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படத்துக்கு இவ்வளவு மாசான கிளாஸ் மாசான ஒரு படத்துக்கு இப்படி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறது வந்து டெஃபினட்டா இன்னும் இனோவேட்டிவான பிலிம்ஸ்மார் இன்னும் நல்ல இனோவேட்டிவான பிலிம்ஸ் பண்றது படத்தினுடைய ப்ரொடியூசர் இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில இருந்து வந்தவர் மலையாளி ஓகேயா மலையாளம் வந்து எங்களுக்கு வந்து பிரதர் பிரதர் லேண்ட் எங்களுக்கு ஓகே நாங்க தமிழ்ல பேசினாலும் உங்களுக்கு தெரியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நல்லா எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி அந்த ஹாப்பினஸ் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க வந்த ரொம்ப ரொம்ப நன்றி இப்ப சியான் பேசுவார் ஓகேயா

ുംയോ നിങ്ങളാണ് നിങ്ങളാണ് എല്ലാരും പറയും ചോദ്യമുണ്ടോ ഇതാ ചോദ്യമുണ്ടോ க்மா இன்ாசம் ரெ பிராசியம் எும் ായിട്ട് നമ്മുടെ ഹെറോയിനെ ഞങ്ങൾ കൊണ്ടു ഞാനും ഇങ്ങനെ പിടിച്ചു അതിനുവേണ്ടിയാ ഞാൻ ഒന്നു മാഡം പറയണം ഇവിടെ നമ്മളുടെ പടം റിലീസായി റിലീസായതിന ശേഷം ഇവിടെ ഞാൻ വരുമ്പോ ഞാൻ എല്ലാരും എല്ലാരോടും മീറ്റ് ചെയ്തിട്ട് പറയാൻ വേണ്ടി ഞാൻ വിചാരിച്ചു പക്ഷേ ഇയാൾ വളരെ ബിസി എല്ലാ ലാംഗ്വേജസിലും കണ്ടിന്യൂസ് ആയിട്ട് പക്ഷേ ആന്ധ്ര പോകുമ്പോൾ വന്നു പിന്നെ ഇവിടെ വരുമ്പോൾ നിങ്ങൾ പോകണം ഞാനും വരും പറഞ്ഞിട്ട് വന്നു അവർക്ക് ഉറക്കല്ല സെവന്റി ടു லாஸ்ட் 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 வீக் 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 நான் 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 வரும்போது உறங்கி யார எடுத்து 1 1 72 72 மணி உறங்கி ஒரு மூணு அத்திரே உள்ள இல்லாத உறக்கம் இல்லாத ஒரு ஆளு காண வேண்டி இவருக்கு மாத்திரம் மட்டாள் நீங்க सुपर हेटा ओके नेक्स्ट एटा निगळ अर्थाच सोडियम नेक्स्ट बोल हे हो निगळ आवडणार आहे 100 पार ओके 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 ད� ད� ཁསོ དག ཚྱ ཅསྱ གས རའྱ འྱ ག� རེ འགས རེ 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 གེ གི ཁར འསར ྱ རེ ེ སསོ ྱ ིསན ེ སཇ ར ོ འརཇ ཁ�